ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு வார்த்தை என்ற தியானத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 4 முதல் 5ஆம் வசனங்கள் வரை. தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். ஆம் பிரியமானவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தேவன் கொடுக்கும்படியான மிகப்பெரிய அன்பின் ஈவு ரட்சிப்பு. இந்த உலகத்தில் மிகுந்த ஸ்லாக்கியம் உள்ளவர்கள் யார் என்றால் ஆண்டவருடைய இந்த ரட்சிப்பை பெற்றுக் கொள்கிறவர்களே. நம்முடைய வாழ்க்கையில் தகுதியே இல்லாத நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய ஈவு ரட்சிப்பு. அவர் தம்முடைய அன்பினாலே நம்மை நேசித்து தம் பக்கமாக நம்மை இழுத்து கொண்டார். நாம் தேவனுக்கு பிரியமாய் அவருக்கு கீழ்ப்படிந்து வாழவில்லை. நம்முடைய மனசும் மாம்சமும் விரும்பினவைகளையே செய்து கொண்டு இருந்தோம். நாம் ரட்சிக்கப்பட எந்த நற்காரியமும் நம்மில் இல்லாத சூழ்நிலையிலும் அவர் நம்மை நேசித்தார், நம்மில் அன்பு கூர்ந்தார். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த விசுவாசத்தையும் தேவனே நமக்கு கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எதை குறித்துமே நாம் மேன்மை பாராட்ட ஒன்றும் இல்லை. ஆகவே ரட்சிப்பு என்பது தேவனின் மிகுந்த அன்பின் ஈவு. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னில் அன்பு கூறவில்லை, நான் உங்களில் அன்பு கூர்ந்தேன் என்று. நாம் அன்பை அறிந்து உணர்ந்து வாழும் பொழுது ஒரு நம்பிக்கையான வாழ்க்கை தேவன் நமக்கு கொடுக்கிறார். அன்பற்ற இந்த உலகத்தில் என்னை நேசிக்கக்கூடிய ஒருவர் இருக்கிறார். அவரே சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், வானத்தையும் பூமியும் படைத்தவர். ஆம் பிரியமானவர்களே, என் வாழ்க்கையின் துன்பத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அவரே சார்ந்து கொள்வேன். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னோட அன்பிலே நிலைத்திருங்கள். தேவனிடத்தில் அன்பு கூறுவதற்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகின்றது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ரட்சிப்பை நாம் நம்முடைய வாழ்க்கையில் பெற்றிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. ஆமென்.